ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்னைக்கு Godhumai Parotta எப்படி பண்ணலான்றது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க.
இப்போ நம்ம Godhumai Parotta செய்ய போகிறோம். அதுக்கு கோதுமை மாவு முக்கியம். அது எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதில் வந்து 800 கிராம் கோதுமை மாவு இருக்குது. அதற்கு வந்து 8 டீஸ்பூன் தயிர், புளிக்காத தயிராக இருக்கணும், புளிச்ச தயிர் ஊற்றக்கூடாது. பிறகு ஒரு ஸ்பூனு இது சீனி, தேவைக்கேற்ப உப்பு, இல்லை வார்ம் வாட்டர் அதுவும் தேவைக்கேற்ப, கொஞ்சம் வந்து எண்ணெய்.
இப்போது கோதுமை மாவில் நீங்கள் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து சர்க்கரையும் சேர்த்துக்கோங்க. அடுத்து புளிக்காத தயிரையும் சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக வார்ம் வாட்டர் ஆட் பண்ணி பிசைஞ்சிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக ஆக்கிடக்கூடாது, அதனால் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. நீங்கள் வந்து ஒரு 5 மினிட்ஸ் ஆகுது இந்த மாதிரி நல்லா ப்ரெஷர் கொடுத்து நீங்கள் பிசைஞ்சிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து பரோட்டா நல்லா வரும். இப்போ இந்த எண்ணெய் போட்டு பிசைகிறோம் இல்லையா, இதை அமுக்க அமுக்க அந்த எண்ணெய் வந்து உள்ளே நல்லா போயிடும். ஸோ 5 மினிட்ஸ் நல்லா நீட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்மூத்தாகவும் சாஃப்டாகவும் ஆயிடுச்சு. இப்போ ஒரு 2-3 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்குவோம். அதை வந்து எல்லா இடத்துலையும் நல்லா படுற மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. இப்போது ஒரு வெள்ளை துணி வச்சு அந்த மாவை வந்து ஃபுல்லாக கவர் பண்ணிடுங்க. இந்த வெள்ளை துணி வந்து ஈரமாகவும் இருக்கணும். இந்த மாதிரி கவர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுடுங்க. அப்படியே 2 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து திறந்து பார்ப்போம் நம்ம பிசைஞ்ச மாவு எப்படி இருக்குன்னு. நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம உருண்டை போடுவோம். ஃபஸ்ட்டு நம்ம மேடையில் வந்து நல்லா எண்ணெய் தடவிக்கணும். இந்த அளவுக்கு உருண்டை எடுத்துக்கோங்க. கீழே இந்த மாதிரி தட்டிட்டு மேலே கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பூரிக்கட்டையால் நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ தின்னாக இழுக்க முடியுமோ அந்த அளவுக்கு தின்னாக இழுத்துக்கோங்க. இது வந்து ஃபஸ்ட்டு மெத்தடு. இன்னொரு மெத்தட் நெக்ஸ்ட்டு சொல்கிறோம். இப்போ நம்ம நல்லா தின்னாக இழுத்துட்டோம். இதுக்கு மேலேயும் நீங்கள் வந்து எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க.
இப்போது நீங்கள் வந்து உங்கள் கிட்ட கத்தி இருந்ததுன்னா யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பீஸா கட்டர் இருந்தாலும் ஸ்டார்டிங் மட்டும் இந்த இடத்துல 1 இன்ச் விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி தின் தின் ஸ்ட்ரிப்ஸாக கட் பண்ணிகிட்டே வாங்க. ஃபுல்லாக இந்த மாதிரி சின்ன சின்ன கோடுகளாக போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டும் லாஸ்ட்டும் இங்கே அரை இன்ச், இங்கே 1 இன்ச் விட்ட மாதிரி இந்த சைடும் 1 இன்ச் விட்டுக்கோங்க. கொஞ்சமாக கையில் எண்ணெய் தடவிக்கோங்க. தடவிட்டு இதை வந்து இப்படி சேர்த்துட்டே வாங்க. இப்போ கடைசியாக வந்துட்டோம் நம்ம. ஃபுல்லாக சேர்த்துட்டு இந்த மாதிரி தான் இருக்கும். இதுக்கு மேலே நீங்கள் கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்புறம் இதை இப்படி ரோல் பண்ணிகிட்டே வாங்க. இந்த மாதிரி ரோல் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம போடும்போது, பரோட்டா போடும்போது தட்டிட்டு போடணும். இப்போ வந்து நாங்கள் நெக்ஸ்ட் மெத்தட் காமிக்கிறோம். நம்மக்கிட்ட இந்த ரிப்பன் பக்கோடா போடுற சில்லு இருந்ததுன்னா நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. என்கிட்ட கொஞ்சம் திக்காக இருக்குது, உங்ககிட்ட இன்னும் கொஞ்சம் மெலிசாக இருக்கிற மாதிரி இருந்தால் அதை எடுத்துக்கலாம். அது மாதிரி 5 இது இருக்கிற மாதிரி இருக்கும். என்கிட்ட 2 தான் இருக்குது. அந்த மாதிரி 5 ஓட்டை இருக்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் அதை எடுத்துக்கலாம். இப்போ முறுக்கு குழா ப்ரெஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த இதில் உள்ளே ஃபுல்லாக எண்ணெய் தடவிக்கோங்க. ஸ்க்ரூக்கும் தடவிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. மாவு எடுத்து உள்ளே வச்சுக்கோங்க. இதை வந்து லாக் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து இதை பிழியலாம். அதே மாதிரியே கீழே எண்ணெய் தடவிக்கோங்க. இப்போ இதை நீங்கள் சுற்றுனீங்கன்னா கீழே ரிப்பன் பக்கோடாக்கு விழுகிற மாதிரி விழும். நீங்கள் அதை வந்து நீட்டமாக இழுத்து விட்டுக்கோங்க. உங்ககிட்ட இந்த 5 ஓட்டை இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு இன்னும் மெலிசாக வரும். உங்களுக்கு இந்த மாதிரி வரும். ஸோ இதுக்கு மேலே நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அதே மாதிரி இதை ஜாயின் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அப்படியே ரோல் பண்ணிக்கோங்க. அதே மாதிரியே நீங்கள் இந்த மாதிரி ரோல் பண்ணிடுங்க. இது வந்து உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். பட் அந்த நான் 5 ஓட்டை இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு இன்னமும் அந்த ரிப்பன் வந்து ஜாஸ்தி வரும், மெலிசாவும் இருக்கும், லேயர்ஸ் வந்து நிறையா வரும். இந்த மாதிரி எல்லாத்தையும் தட்டி வச்சுக்கோங்க ஃபஸ்ட்டே. வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஈர டவல் போட்டு நீங்கள் மூடிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பரோட்டா போடும்போது ஒன்று ஒன்றா எடுத்து தட்டி போட்டுக்கலாம். இப்போ நம்ம எப்படி தட்டி போடலான்றதை பார்ப்போம்.
இதை இப்படி வச்சுட்டு லைட்டாக அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிகிட்டே வாங்க. ரொம்ப மெலிசாக தட்டாமல் ஓரளவுக்கு இந்த மாதிரி தட்டிக்கோங்க. இப்போ நம்ம கல்லை போட்டு எடுத்துட வேண்டியது தான். கல் காஞ்சோன்னே நீங்கள் தட்டி வச்சுருக்க அந்த பரோட்டாவை போட்டுக்கோங்க. இது திருப்பி போட்டுக்கோங்க. ரெண்டு சைடும் திருப்பி போட்ட பிறகு நீங்கள் எண்ணெய் விட்டுக்கோங்க. இது வந்து ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நீங்கள் திருப்பி போட்டு எடுங்க. அப்போ தான் நல்லா வேகும். இப்போ வெந்துட்டே இருக்குது. இன்னும் கொஞ்சம் வேகணும். வெந்தோன்னே நம்ம எடுத்துடலாம். இப்போது வெந்துருச்சு, நம்ம எடுத்துருவோம். இது வந்து கொஞ்சம் சூடு இருக்கும்போதே நம்ம லைட்டாக அந்த மாதிரி அடிச்சுக்கணும். பார்த்திங்கன்னா நல்லா லேயர் தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், நல்ல லேயர் நிறையா வந்திருக்கு. நம்ம இந்த கத்தி வச்சு கீறி போட்டோம் அப்படின்னா நமக்கு நல்ல லேயராகவும் இருக்கும், நல்ல சாஃப்டாகவும் இருக்கும். சுவையான சாஃப்டான வீட் பரோட்டா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தொட்டுக்க மட்டன் குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ரெசிபியும் நாங்கள் எங்கள் சேனலில் போட்டிருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் தரோம், நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு ஃபோட்டோஸை மறக்காமல் எங்கள் வீட்டு சமையல்@gmail.comக்கு ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் அதை கம்யூனிட்டியில் போஸ்ட் பண்ணுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.